Hi friends, welcome back to our channel Rakshus tips. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்கள் வந்து எவ்வளவு நேரம் தூங்கினா நல்லது. அதாவது பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகவும் தூங்கக்கூடாது, அதுக்காக வந்து தூங்காமல் ஆக்டிவாக இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப சீக்கிரமும் இது பண்ணக்கூடாது. ஒரு ஆவரேஜான ஒரு டைம் பீரியட் நம்ம நல்லபடியாக தூங்கி எந்திரிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் வந்து கர்ப்பமாக இருக்கீங்க, இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்ட் லேடிஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கர்ப்ப காலம் அப்படிங்கிறது பெண்களோட வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பீரியட். இந்த பீரியடில் கர்ப்பிணிகள் வந்து நிறைய விஷயங்களில் வந்து மாற்றத்தை அவங்க உடம்புல ஏற்படுத்தும். ஸோ அப்படி இருக்கும்போது கர்ப்ப காலத்தில் நம்மளோட உள்ளுறுப்புகள் எல்லாமே வந்து எக்ஸ்ட்ராவாக இயங்கும். ஏன்னா வந்து உள்ள ஒரு கருவுக்கு அடைக்கலம் கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். அப்படி இருக்கிறப்ப ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா நம்மளோட ஹார்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவ்வளோ நாளாக நமக்கு மட்டுமே நம்மளோட பாடி பார்ட்ஸுக்கு மட்டுமே பிளட்டை பம்ப் பண்ணிக்கிட்டு இருந்த நம்மளோட ஹார்ட் வந்து இப்போ குழந்தைக்கும் சேர்த்து எக்ஸ்ட்ரா வேலை செய்ய வேண்டியது வரும். ஸோ இதே மாதிரி கிட்னி இப்படி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல எக்ஸ்ட்ரா வந்து வேலைகள் செய்யும்போது நம்ம அது எல்லாத்துக்குமே கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொன்று, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா உடல் உறுப்புகள் வேலை செய்கிறதுனால நம்மளுமே வந்து ரொம்ப டயர்டாயிருவோம், ரொம்ப சீக்கிரமாகவே வந்து டயர்டாயிருவோம். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பர்டிகுலர் டைம் பீரியட் வந்து ரெஸ்ட் வந்து நமக்கு ரொம்ப தேவை. அந்த டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நார்மலாக ஒரு மனிதர் வந்து பார்த்திங்கன்னா 6 to 7 மணி நேரம் தூங்கி எந்திரிக்கணும்னா கர்ப்பிணி பெண்கள் வந்து ஒரு 8 to 9 மணி நேரம் வந்து தூங்கி எந்திரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி அவங்க தூங்கி எந்திரிச்சாதான் அவங்களுக்கு வந்து நல்ல ரெஸ்ட்டு கிடைக்கும், அவங்க வந்து பின்னாடி வந்து ஆக்டிவாக இருக்க முடியும். அவங்களுக்கு எந்த விதமான டயர்ட்னஸோ இல்லை வேறு விதமான உடல் உபாதைகளோ எதுவும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஸோ ஒரு 8லேருந்து 9 மணி நேரம் வந்து தூங்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ கர்ப்பிணி பெண்கள் வந்து அந்த தூக்கத்தை மட்டும் கெடுத்துடவே கூடாது. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரமாக நைட்டு 10 மணிக்கெல்லாம் தூங்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக தூங்கி காலையில் ஒரு 8 to 9 மணி நேரம் கணக்கு வச்சு நீங்கள் எழுந்துக்கலாம். டே டைம்லையும் தேவைப்பட்டால் கொஞ்சமாக ஒரு குட்டி தூக்கம் போடலாம், அதில் தப்பே கிடையாது. பட் ரொம்ப அடித்து போட்ட மாதிரி டே டைமில் தூங்கிட்டு நைட்டு தூங்காமல் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப தவறான விஷயம். ஸோ சில பேருக்கு கர்ப்ப காலத்தில் தூக்கமே வரல அப்படின்னு சொல்லி ரொம்ப தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு இரவு தூக்கம் நல்லபடியாக வர்றதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல்லேயே வீடியோ இருக்குது. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம Rakshus tips சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.